ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிள்ளைங்க ஸ்கூலுக்கு தயிர் சாதம் ரெடி பண்ண சொன்னாங்க. அதனால் நான் தயிர் சாதம் சுட சுட தயிர் சாதம் ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்ப போகிறேன். அதுக்கு சாதத்தை நல்லா மசிச்சுக்கணும், தயிர் எடுத்துக்கணும். அப்புறம் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இன்னும் கஞ்சி வடித்து தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சம் எடுத்துக்கினேன். அப்புறம் கொஞ்சமாக பால், அரை டம்ளர் பால் எடுத்துருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். சுட தண்ணி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இவ்வளோ தான். லாஸ்ட்டில் போமோக்ரானேட் போட்டு ஆட் பண்ணிப்பேன். வாங்க செய்யறதை பார்க்கலாம். நல்லா மசிச்சிட்டேன், மசிச்சாச்சு. இப்போ தயிர் எடுத்து தயிர், பால், கஞ்சி தண்ணி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இவ்வளோ. அது இதோட கூட சுட தண்ணி கொஞ்சம் நல்லா சுட வச்சு வச்சுருக்கேன். நல்லா கஞ்சி தண்ணி போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தயிர் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் தயிர் நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அது கெட்டி ஆகிடும், அதனால சுட தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் நான். சுட தண்ணி ஆட் பண்ணாக்கா அது வந்துட்டு தயிர் சாதம் வந்து கொஞ்சம் கொல கொலன்னே இருக்கும் பார்க்க, கெட்டி ஆகாது. கஞ்சி தண்ணி ஊற்றுறது வந்து அந்த திக்னஸ்க்காக கஞ்சி தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நானும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு. ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் போட்டேன், ஏன்னா பிள்ளைங்க காரம் சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்க. உங்களுக்கு தெரிஞ்சாக்கா ல உங்கள் நீங்களும் இதே மாதிரி தான் செய்வீங்கனாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். பால் அந்த கால் கால் டம்ளர் அளவுக்கு தான் பால். ஏன்னா புளிக்காமல் இருக்கிறதுக்காக நான் பால் மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா ஸ்கூலில் மதியானம் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க இல்லையா, புளிச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன்.
இதுக்கப்புறம் பாருங்களேன், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ பார்க்கும்போது எப்படி சாப்பிடும் போல் இருக்குது. தயிர் சாதம் ரொம்ப சிம்பிள் தான். பிள்ளைங்களுக்கு சில நேரம் டக்குன்னு தேவைன்னும் போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். போமோகிரானேட் ஒரு கப் அளவுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு அதை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாக்கா பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி நான் ரெண்டு கப்பில் எடுத்து ஆட் டிஃபன் பாக்ஸுக்கு ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு பிள்ளைங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வர போகிறேன் நான் ஸ்கூலுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் எப்படி ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள், நான் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன் உங்களுக்கு. Okay friends, bye.